BRICS அமைப்பில் சேர முப்பத்து நான்கு நாடுகள் திடீர் விண்ணப்பம், காரணங்கள் என்ன? உலக நாடுகள் தங்கள் வளர்ச்சிக்காக தங்களுக்கு உகந்த நாடுகளுடன் இணைந்து பல்வேறு ஒத்துழைப்பு அமைப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. அவற்றில் முக்கியமாக கருதப்படுவது BRICS அமைப்பாகும். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய ஐந்து நாடுகளின் ஆங்கில முதல் எழுத்துக்களை கொண்டு BRICS அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா மற்றும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஆகிய நாடுகள் இந்த அமைப்பில் புதிதாக இணைந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் BRICS அமைப்புக்கு ரஷ்யா தலைமையேற்றதிலிருந்து இந்த அமைப்பை மேலும் விரிவுபடுத்தும் விருப்பத்தை வெளிப்படுத்தியது. ரஷ்யா இதில் அதிக ஆர்வம் செலுத்தி வருவதையடுத்து இப்போது Ilangai, Afghanistan, Angola, Comoros, Congo, Gabon, Guinea Bissau, Libya, Myanmar, Nicaragua, தெற்கு சூடான், சூடான், சிரியா, துனிசியா, துருக்கி, சோமாலியா, உகாண்டா மற்றும் ஜிம்பாப்வே ஆகிய நாடுகள் விண்ணப்பித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து இப்போது பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளும் இந்த அமைப்பில் இணைவதற்காக விண்ணப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் நேட்டோ நாடுகளில் ஒன்றான துருக்கியும் இந்த அமைப்பில் இணைய விண்ணப்பம் அளித்துள்ளது ஒரு ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சமீபத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தான் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தனது அரசு BRICS அமைப்பில் புதிதாக சேரும் நாடுகளை தண்டிக்கப் போவதாகவும் டாலருக்கு எதிரான சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் அமெரிக்கா புதிய நாணயம் ஒன்றை வெளியிடும் என்றும் கூறினார். மேலும் நீங்கள் டாலரை விட்டு வெளியேறினால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை மறந்துவிடுங்கள், ஏனென்றால் நாங்கள் உங்கள் மீது நூறு சதவீத வரியை விதிக்க இருக்கிறோம் என்றும் எச்சரித்தார். இதையடுத்து சென்ற வியாழக்கிழமை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறுகையில் BRICS அமைப்பில் சேர முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வரிசையில் நிற்பதாக கூறினார். BRICS அமைப்பில் இணைய முப்பத்து நான்கு வளரும் நாடுகள் விண்ணப்பித்துள்ளன என்றும் இந்த நாடுகளை இணைப்பதில் இந்தியா, சீனா உட்பட முக்கிய உறுப்பு நாடுகளுடன் தீவிர விவாதம் நடத்தி வருவதாகவும் கூறினார். இதற்கு காரணம் உலக நாடுகள் இப்போது பாசாங்குத்தனங்கள் நிறைந்த மேற்கத்திய நாடுகளை நம்பாமல் பல துருவ உலகத்தை நோக்கி வேகமாக நகர்கிறது என்றும், குறிப்பாக சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி வரும் மேலை நாடுகளால் பல நாடுகள் எரிச்சல் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. எல்லை தாண்டிய வர்த்தகத்திற்கான நம்பகமான கருவியாக டாலரை அவர்கள் பயன்படுத்துவதால் இப்போது டாலர் பலகீனமாகி வருகிறது. எனவேதான் பல வளரும் நாடுகள் BRICS அமைப்பை நோக்கி நகர ஆர்வம் காட்டுவதாக கூறப்படுகிறது. அதனால்தான் கடந்த வாரம் நேட்டோ நாடான துருக்கி கூட இந்த முகாமில் சேர விண்ணப்பித்தது. அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகளின் தலையீடு அற்ற ஒரு புதிய அமைப்பை உருவாக்க BRICS விரும்புகிறது. இது உறுப்பு நாடுகளுக்கு ஒரு சுயேட்சையான நிதி அமைப்பை வழங்குகிறது. குறிப்பாக இதை அமெரிக்காவால் கட்டுப்படுத்த முடியாது. இது மட்டுமல்லாமல் புதிய நாடுகள் BRICS அமைப்பில் சேருவதற்கு ஐந்து முக்கிய காரணங்கள் உள்ளன. டாலர் அல்லாத பிற நாணயங்களில் வர்த்தகம் செய்வது மற்றும் புதிய கட்டண முறைகளை உருவாக்கலாம். அமெரிக்க டாலரை மட்டுமே நம்பியிருக்கும் நிலைமையை இது குறைக்கிறது. இதனால் BRICS அமைப்பில் சேரும் நாடுகளின் வர்த்தகம் மற்றும் நிதி அமைப்புகளை மேலும் பன்முகப்படுத்த முடியும். மேலும் அமெரிக்க பொருளாதார கொள்கைகளை சார்ந்திருக்கும் நிர்பந்தத்தை இது குறைக்கிறது. இரண்டாவதாக, இன்று பல உலகளாவிய பரிவர்த்தனைகள் அமெரிக்கா அடிப்படையிலான நிறுவனங்களால் கட்டுப்படுத்தப்படும் அமைப்புகள் மூலம் செயல்படுத்தப்படுகின்றன.
ஆனால் BRICS அமெரிக்காவால் கட்டுப்படுத்தப்படாத புதிய கட்டண முறைகளை உருவாக்க பரிசீலித்து வருகிறது. இதன் மூலம் உறுப்பு நாடுகள் தங்கள் நிதி பரிவர்த்தனைகளில் தங்கள் சொந்த கட்டுப்பாட்டை அதிகமாக கொண்டிருக்கலாம். மேலும் அமெரிக்க பொருளாதார முடிவுகள் மற்றும் அந்நாட்டின் தடைகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களை தவிர்க்கலாம். மூன்றாவதாக, தற்போது பெரும்பாலான சர்வதேச பரிவர்த்தனைகள் காகித பணத்தை அடிப்படையாக கொண்டவை. இது உறுதியான சொத்துகளால் ஆதரிக்கப்படவில்லை. ஆனால் BRICS நாடுகள் கணிசமான அளவு தங்கத்தை வைத்திருப்பதால் தங்க ஆதரவு நாணயம் குறித்து பரிசீலித்து வருகிறார்கள். இது அதிக ஸ்திரத்தன்மையையும் நம்பிக்கையையும் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. BRICS நாடுகளின் அதிகாரப்பூர்வ தங்க இருப்பு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுக்கு முன் ஆயிரத்து ஐநூறு டன்களில் இருந்தது. ஆனால் இன்று ஆறாயிரத்து அறுநூறு டன்களாக அதிகரித்துள்ளது. இது BRICS நாடுகளின் நாணயங்களை சர்வதேச வர்த்தகத்தில் மிகவும் மதிப்பு மிக்கதாகவும் நம்பகமானதாகவும் மாற்றும் என கூறப்படுகிறது. நான்காவதாக, தற்போதுள்ள டாலர் அமைப்பின் கீழ் ஒரு நாட்டின் திறனை கட்டுப்படுத்தும் பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதிக்கலாம். ஆனால் பிரிக்ஸில் இணைவதன் மூலமும் அமெரிக்க தடைகளின் தாக்கத்திலிருந்து ஒரு நாடு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது அமெரிக்காவால் கட்டுப்படுத்தப்படாத ஒரு பொருளாதார பரிவர்த்தனைகளுக்கான விருப்பங்களை உருவாக்குகிறது. ஐந்தாவதாக, உலகளாவிய பொருளாதாரத்தில் இப்போது அமெரிக்க டாலரின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது. டாலருக்கான உலகளாவிய தேவை அதிக அளவில் இருப்பதால் அமெரிக்காவை கடன் வாங்கவும் அதிகமாக செலவழிக்கவும் அனுமதிக்கிறது. ஆனால் அதிக நாடுகள் பிரிக்ஸில் சேர்ந்து வெவ்வேறு நாணயங்களை பயன்படுத்துவதால் அது அமெரிக்க டாலருக்கான உலகளாவிய தேவையை குறைக்கலாம். இந்த மாற்றம் டாலரை பலவீனப்படுத்தலாம் என்றும் அமெரிக்காவின் பொருளாதார ஆதிக்கத்தை குறைக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அமெரிக்கா இன்று ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் மீது நூற்றுக்கணக்கான பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்த மூன்று நாடுகளும் BRICS உறுப்பினர்களாகும். மேலும் இந்தியாவின் உள் விவகாரங்களிலும் அமெரிக்கா தொடர்ந்து தலையிடுகிறது. இது இந்தியாவின் கவலையை தூண்டியுள்ளது. அதனால்தான் இப்போது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய இந்த நான்கு பிக் பாஸ்களும் சேர்ந்து அமெரிக்க டாலரை தூக்கி எறியவும் உலகளாவிய நிர்வாகத்தின் நியாயமான பங்கை மீட்டெடுக்கவும் கைகோர்த்துள்ளனர். இந்த ஐந்து நாடுகளின் பிரச்சாரம்தான் இப்போது மேற்கண்ட முப்பத்து நான்கு நாடுகளின் ஆதரவை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.